வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். டபிள்யூடபிள்யூடைய பழமை பெற்ற லில்லியா கிராஸா மீண்டும் டபிள்யூடபிள்யூக்கு வரப்போகிறாங்க. அண்ட் மேட் ஹார்டி மற்றும் ஜெஃப் ஹார்டி இம்பார்ட்டான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. செத் ரோலின்ஸோட இன்ஜுரியை பற்றி டபிள்யூடபிள்யூ ரெசல்மேனியாக்காக போட்டு வச்ச திட்டம் இப்போ மாறுபட்டிருக்குது அப்படிங்கிற அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்குது. அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் wrestling செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. லிலியா கிரேசியா அப்படின்னு சொன்னால் பல பேருக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டாயிரம் காலகட்டத்திலேருந்தே டபிள்யூல இருக்கிறவங்க. அப்படி இப்படின்னு பார்த்தாலும் இருபத்தைந்து வருடமாக டபிள்யூல அப்பப்போ வருவாங்க, அப்பப்போ போவாங்க. ஆனால் லில்லியா கிரேசியாகன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு தனி ஃபேன்ஸ் ஃபாலோவிங்கே உண்டு. ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னா ரஸ்லர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுற லிலியா கிராஸா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. டிசம்பர் மந்தோட என்னுடைய கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு, நான் இனி வரும் ரா ஸ்மாக்டவுனில் கமெண்ட்ரி பண்ண மாட்டேன், ஆனால் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் மட்டும் கமெண்ட்ரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு மட்டும் வந்து அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம், சில டைம் கமெண்ட்ரி பண்ணிட்டோம் போயிட்டுருக்குறாங்க. இப்போது லில்லியா கிராஸா அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்குறாங்களாம். அதில் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட அதிகமாக சேலரி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுனால நான் டபிள்யூக்கு மீண்டும் ஃபுல் டைமாக வாரேன் அப்படிங்கிற ஒப்பந்தத்தை பண்ணிட்டாங்க. ஸோ லில்லியா கிராஸா மீண்டும் டபிள்யூல ரஸ்லர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுற வேலையை ஆரம்பிக்க போகிறாங்க. எந்த பிராண்டுன்னு தெரில. அண்ட் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் கூட ரா பிராண்டில் தான் வந்திருப்பாங்க. ஸோ தொடர்ந்து ரா பிராண்டை பயணிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அந்த கான்ட்ராக்ட் ஒன் இயர் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. செத்ரோன்ஸ்க்கு இன்ஜுரி ஆகிட்டு அதுக்கப்புறமா செத்ரோன்ஸை பற்றி தகவலில் செத்ரோன்ஸ் எதுவுமே கொடுக்கலையே, அவருக்கு எப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இருக்குது அப்படிங்கிறத நீயும் சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஆமாங்க, செத்ரோன்ஸ் வந்து அதுக்கப்புறமா எந்த விதமான அப்பியரன்ஸும் ஃபோட்டோஷூட்டும் பண்ணலை. ஆனால் இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா செத்ரோன்ஸ் வந்து தான் வீட்டில் பார்த்தீங்கன்னா தான் எப்படி இருக்கிறேன் அப்படிங்கிறத மெசேஜ் பண்ணியிருக்காரு. இப்போதைக்கு என் கையில் கப்பும் நானும் தான் இருக்கிறோம், அந்த கப்பில் டீ இருக்குது அப்படிங்கிறத செத்ரோன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நக்கலாக ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கிறாரு. அதில் செத்ரோன்ஸ் தற்போது எப்படி இருக்கார் அப்படிங்கிறத காட்டியிருக்கிறாரு. அதை நான் ஃபோட்டோவை உங்களுக்கு காட்டுறேன். செத்ரோன்ஸ் கையில் பார்த்தீங்கன்னா அந்த கை ஃப்ராக்சர் ஆனவங்களுக்கு, இந்த சர்ஜரி பண்ணவங்களுக்கெல்லாம் கையில் பார்த்தீங்கன்னா அந்த சேஃப்டிக்காக ஒரு பேண்டேஜ் மாதிரி போடுவாங்க. ஸோ அந்த கைதாங்கி மாதிரி அதை போட்டுட்டு மூவ்மெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கிறாரு. ஸோ வீட்டில் உட்காந்து ஒரு ஜில்லுன்னு கிளைமேட்டுக்கு சூடாக பார்த்தீங்கன்னா ஒரு சாய் குடிச்சிட்டு இருக்காரு போல இருக்குது.
ஸோ அதை சோஷியல் மீடியாவில் அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸ் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ செத் ரோலின்ஸுக்கு இன்னும் சர்ஜரி நடக்கலை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. சர்ஜரி நடக்கலை காய்ஸ், கை அசையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி வச்சுருக்கிறாங்க. நான் இரண்டு வீடியோக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், செத் ரோலின்ஸ்க்கு இன்ஜுரி வந்து சர்ஜரியா இல்லாட்டா ரெக்கவரியான்னு தெரில. ஸோ ரெக்கவரினா அப்படியே விட்டுருவாங்க, ஒரு ரெண்டு மூணு மாதம் கையை அசைக்கக்கூடாது, ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் மூலியமாகவே சரி பண்ணிடலாம். அல்லது ஃப்ராக்சர் அப்படின்னா கண்டிப்பாக சர்ஜரி பண்ணி ஆகணும், அல்லது லிகமெண்ட் ஃப்ராக்சர்னாலும் சர்ஜரி பண்ணி ஆகணும். ஸோ அதனால் அப்டேட் இன்னும் வரலங்க, வரும்போது நான் கண்டிப்பாக சொல்கிறேன். செத் ரோலின்ஸ் இப்போதைக்கு தான் கையை அசைக்க முடியாமல் தான் வீட்டில் இருக்கார். Broken brother is back. Already பார்த்தீங்கன்னா இப்போ ஜெஃப் ஹார்டி, மேட் ஹார்டி இரண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டியில் இருக்கிற டார்க் சைட் டீமுக்கு அகேன்ஸ்டாக அவங்களுடைய என்எக்ஸ்டி டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை இப்போ நடக்க போகிற ஹாலோவீனில் டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த ஹாலோவீனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாரரான செக்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். மேட் ஹார்டி, ஜெஃப் ஹார்டி ரெண்டு பேருமே ஒரு டார்க்கான கேரக்டர் தான். அவங்க ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன தெரியுமா, அடர்ந்த காட்டுக்குள்ளே இவங்க வீட்டில் அப்பா அம்மாவுக்கு அவங்களுடைய ஃபேமிலிக்கெலாம் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிறாங்க. ஸோ ஒரு தண்ணி இருக்குங்க, அந்த தண்ணிக்குள்ளே மூழ்குறாங்க. மூழ்கின உடனே அந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி டோட்டலாக கலர் சேஞ்ச் ஆகுது. சேஞ்ச் ஆனோடனே அந்த புரோக்கன் பிரதர்ஸ் இருக்கிறாங்கல்ல, மேட் காடி வந்து அவருடைய புரோக்கன் மேட் காடி கேரக்டரில் இருப்பார், ஜெஃப் காடியும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கேரக்டரில் இருப்பார். அந்த டார்க் கேரக்டருக்கு இவங்க ரெண்டு பேருமே டோட்டலி மாறிட்டாங்க. அதை சோஷியல் மீடியாவில் காட்டியிருக்காங்க. ஆக்சுவலி ஜெஃப் காடி வந்து டபிள்யூபிள்யூல சண்டை போடும்போது மேட் காடி அண்ட் பிரெட் காடி ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு டாக் டீமாக தான் சண்டை போட்டிருக்காங்க. இப்படி புரோக்கன் பிரதர்ஸாக டபிள்யூபிள்யூல ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டதில்லை. அப்பியரன்ஸ் வேறு பண்ணியிருக்காரு ஜெஃப் காடி, பட் ஆனால் சண்டை போட்டது கிடையாது. இப்போது இந்த மாதிரி லுக்கில் வந்திருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஹாலோவின் அவேஸ் அனல் பறக்க போது என்ன மெயின் ராஸ்டரில் பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் டபிள்யூ என்எக்ஸ்டியில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஜெஃப் காடியை பல ஃபேன்ஸ் வந்து என் டபிள்யூபிள்யூ மெயின் ராஸ்டரில் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எல்லாத்தையுமே டபிள்யூ பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டியில் தான் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருக்குது. அதாவது செத் ரோலின்ஸ் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வெக்கேட் பண்ண விஷயம் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டான விஷயந்தான். டபிள்யூபிள்யூயை பொறுத்த வரைக்கும் WrestleMania வில் இதுதான்ப்பா ஸ்டோரி, இப்படி தான் மேட்ச் நடக்கணும், இதை வச்சு தான் நம்ம கதையை டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டிருப்பாங்கல்ல, அதை பற்றி நமக்கு அப்டேட் கிடச்சிருக்குது. டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ரெசல்மேனியாவுக்கு இரண்டு விதமான திட்டங்களை தீட்டி வைத்திருந்தார்களாம். அந்த ரெண்டு விதமான திட்டங்களை பற்றி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சிஎம் பங்குக்கும் செத் ரோலின்ஸுக்குமான அந்த ஃபியூட் அது ஆதி காலத்துலேருந்தே இருக்குப்பா. சரி, அதை சாட்டர்டே மெயின் இவெண்ட்டோட முடிச்சுட்டு விஷன் டீமில் ஆஸ்டின் தியரி ஜாயின் பண்ணி அதற்கு பின்னாடி செத் ரோலின்ஸ்க்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமான அந்த சிங்கிள்ஸ் மேட்சுக்கான ஃபியூடை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஸோ சிஎம் பங்க் விலகிடுவார். அதே நேரத்தில் செத் ரோலின்ஸ்க்கும் ரோமன் ரெயின்ஸ்க்குமான அந்த சிங்கிள்ஸ் ஃபியூடு ரொம்ப நாளாகவே செத் ரோலின்ஸ்க்கும் ரோ ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. அதில் இடையில சிஎம் பங்கும் போன வருஷம் தலையிட்டார். அதனால் போன வருஷம் WrestleMania ட்ரிபிள் நடந்தது. அதன் பின்பும் விஷன் டீமாக பல முறை பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் தனியாகவும் அதே மாதிரி Roman Reigns தனியாகவும் அட்டாக் பண்ணாங்க. ஸோ செத் ரோலின்ஸ்க்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை WrestleMania வில் வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருந்தது. ஆனால் இது பிளான் ஏ தான். பிளான் பியை கேட்கும் போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இந்த மேட்சை அகெயின் ட்ரிபிள் த்ரெட்டாக வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாலையும் டபிள்யூ இருந்தாங்களாம். வாவ், இது உண்மையிலேயே ஷாக்கிங்காக இருக்குது. அதாவது Seth Rollins, Roman Reigns, C M Punk இவங்க மூணு பேருக்குள்ள பிரச்சனை இருக்குது. சிஎம் பங்க் ஸ்டில் பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டவர் தான். ஏன் இந்த வருஷம் அவர் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கப்புறமா கேச்சிங் பண்ணதே பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸ் தான். அண்ட் ரோமன் ரெயின்ஸும் இருக்கிறாரு. இந்த ஸ்டோரியை டெவலப் பண்ணி போன வருஷம் இவங்களுக்குள்ள ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடந்தது அப்படின்னா அது ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். ஆனால் இந்த தடவை ஸ்டோரியை கொஞ்சம் டெவலப் பண்ணி ட்ரிபிள் த்ரெட்டாக வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பக்கம் கொண்டு போகலாம். ஏன்னா போன வருஷம் இந்த ஸ்டோரி வந்து ஒரு ஃபேன்ஸ் எதிர்பார்த்த அந்த சேடான மூமெண்ட்டில் தான் முடிஞ்சுது தவிர்த்து குட் மூமெண்ட்டில் முடியலை. ஸோ குட் மூமெண்ட்டில் முடியணும்னா சிஎம் பாங்கோ ரோமன் ரெயின்ஸோ சாம்பியன் ஆகணும், அல்லது ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வெற்றி பெறணும். ஸோ அதை இந்த வருடம் நிறைவேற்றுற மாதிரி அகெயின் இவங்களுக்குள்ள ஃபியூட் பெருசாக தானே இருக்குது. ஆக்சுவலி சிஎம் பாங்கும் செத் ரோலின்ஸுக்கும் பிரச்சனை இருக்குது, ரோமனுக்கும் செத் ரோலின்ஸுக்கும் பிரச்சனை இருக்குது. பேசாமல் அகெயின் ட்ரிபிள் த்ரெட் வைக்கலாமா அப்படிங்கிற பிளானில் இருந்தாங்களாம். இப்போ டோட்டலாக பிளான் டிஸ்ட்ராய் ஆகிட்டு. பட் ஆனால் ஸ்டில் காய்ஸ் இந்த ஸ்டோரி வந்து ப்ராசஸில் இருக்குது. ஸோ மேபி எனக்கு தெரிஞ்சு செத் ரோலின்ஸோட இடத்த சிஎம் பங்க் சாம்பியனாக இருந்தால் அதை நேர அந்த இடத்த வந்து பூர்த்தி செஞ்சு மேபி நான் சொல்கிறேன் இந்த ட்ரிபிள் த்ரெட்டுக்கு பதிலாக நாம் எதிர்பார்க்காத ஒரு match C M Punk versus Roman Reigns singles match நடந்தது இல்லை, அது நடக்க வாய்ப்பு இருக்குது. சரி, இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்விகளில் நீங்கள் கேட்ட கேள்விக்கான ஆன்சரை பற்றி பார்க்கலாம். சர்வைவர் சீரீஸில் team C M Punk versus team Roman Reigns நடக்குமா? நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை ப்ரோ இப்போதைக்கு. ப்ரோ எட்ஜ் என்ன ஆனார்? எட்ஜோடைய ஏஇடபிள்யூ கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு. அவர் இப்போ டபிள்யூ பக்கம் வரலை. ஆனால் எந்த ரெஸ்லிங் கம்பெனி போவார்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஜிம்மி வின் பண்ணி ஜிம்மி வெர்சஸ் பங்கு மேட்ச் நடந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதில் ஜே ஊசோ வந்து ஜிம்மி அட்டாக் பண்ணால் அது நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. எஸ், கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும், ஆனால் நடக்கலை. நான் இந்த வாரம் ரா ரிவ்யூ போடும்போது ரொம்ப லேட் ஆகிட்டு அதுக்கு காரணம் டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொன்னார். இல்லை, நான் உங்களுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸை அங்கங்கே ஆட் பண்ணி வீடியோ வட்டு போடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். ஸோ ஸ்டார்டிங் மட்டும் அப்படி நான் போடுறேன், நான் எப்படி எடிட் பண்ணேன்னு. அதில் சில ரெஸ்லர்ஸ் சாம்பியன் ஆனது அண்ட் ரிட்டர்ன் ஆனது இதெல்லாம் வீடியோ கிளிப்பிங்காக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். அதாவது ரா ரிவ்யூ முழுக்க உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டை சொல்கிறதுக்காக நான் வீடியோ கிளிப் ஆட் பண்ணியிருந்தேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த வீடியோ வந்து ஒரு பிரச்சனையாயிட்டு. ஸோ அதுக்கப்புறமா அந்த வீடியோலாம் டெலீட் பண்ணி மீண்டும் ப்ராசஸ் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு. ஸோ சின்ன சின்ன வீடியோ நம்ம யூடியூப்பில் வச்சாலும் அதை அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க.